அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டீ கடைகளில் கிடைக்கக்கூடிய டீ கடை கஜடா, இந்த வெடி கேக் தாங்க பார்க்க போகிறோம். அதே சுவையில் அதே மாதிரி எப்படி சுலபமான முறையில் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அரை கப் ஜீனியை பொடிச்சு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ரவை, ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு முட்டையை மிக்சி ஜாரில் ஊற்றி அடித்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் விஸ்கு வச்சு கூட நல்லா அடித்து சேர்த்துக்கலாம். முட்டை வேணான்றவங்க 4 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெயை காய வச்சு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சமையல் சோடா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சுக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிட வேணாம். தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா மாவை இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு எண்ணெய் காஞ்ச உடனே இந்த மாதிரி கையில் எண்ணெயோ தண்ணியோ தொட்டு உருண்டைகளாக எடுத்து போடுங்க. உருண்டைகளை போடும்போது தீயை குறைவாக வச்சிடணும். சிம்மில் வச்சுக்கோங்க. தீ அதிகமாக இருந்தால் தீஞ்சு போயிடும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே உருண்டைகளை போடும்போது தீயை சிம்மில் வச்சுருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டைகளை எடுத்து போடுங்க. அதுவாகவே வெடித்து வந்துடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நேரத்தில் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துருங்க. மீதி இருக்க உருண்டைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வெந்த உடனே எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய vedi cake tea கடை கஜடா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.